சிக்கன் பீஸ் கொடுத்துருக்காங்க. Tango burger.
இன்னைக்கு பர்த்டே அதுவுமா பையனை ஸ்கூல்ல கூட்டிட்டு வரலாம் சொல்லி போட்டு ஸ்கூல் பாருங்க அங்க இருக்கு. பையன் பாருங்க உட்காந்துருக்கான். டோர தர டக்கு டக்குன்னு முடி பாருங்க, பையன் உட்காந்துருக்கான். ஆ இங்க பாருங்க, ஃப்ரண்ட் டயர் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு ஆணி. இன்னைக்கு நான் வந்து இங்க ஸ்டெப்னி மாத்தோன்னு இருக்குது. எதுக்கு கவலைப்படாதீங்க, ஸ்டெப்னி இருந்துச்சுன்னா யாரா இருந்தாலும் நம்மளே மாத்திரலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால எப்போதுமே நம்பிக்கையோட இருங்க. என்ன நடந்தாலும் நம்ம எதையுமே சப சமாளிக்கவும் முடியும், அதை சரி பண்ணவும் முடியும் அப்படின்ட்டு பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். வெறும் பத்து நிமிஷம் தான் ஜி ஆச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸ்டெப்னி டயர் கிடக்குது பாருங்க. இந்த இடத்துல காடியை வச்சு இப்போ டைட் பண்ணால் முடிஞ்சது. ஓகே பாய், நம்ம மீண்டும் சந்திப்போம். வேலை முடிஞ்சது, நம்ம கிளம்பலாம். ஓகே ஜி. ஜி இன்னைக்கு பர்த்டே அதுவுமா பையனை ஸ்கூல்ல கூட்டிட்டு வரலாம் சொல்லி போட்டு ஸ்கூல் பாருங்க அங்க இருக்கு. பையன் பாருங்க உட்காந்துருக்கான். டோர தர டக்கு டக்குன்னு முடி பாருங்க, பையன் உட்காந்துருக்கான். ஆ இங்க பாருங்க, ஃப்ரண்ட் டயர் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு ஆணி. இன்னைக்கு நான் வந்து இங்க ஸ்டெப்னி மாத்தோன்னு இருக்குது. எதுக்கு கவலைப்படாதீங்க, ஸ்டெப்னி இருந்துச்சுன்னா யாரா இருந்தாலும் நம்மளே மாத்திரலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால எப்போதுமே நம்பிக்கையோட இருங்க. என்ன நடந்தாலும் நம்ம எதையுமே சப சமாளிக்கவும் முடியும், அதை சரி பண்ணவும் முடியும் அப்படின்ட்டு பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். வெறும் பத்து நிமிஷம் தான் ஜி ஆச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸ்டெப்னி டயர் கிடக்குது பாருங்க. இந்த இடத்துல காடியை வச்சு இப்போ டைட் பண்ணால் முடிஞ்சது. ஓகே பாய், நம்ம மீண்டும் சந்திப்போம். வேலை முடிஞ்சது, நம்ம கிளம்பலாம். ஓகே ஜி.